ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தக்காளி பஜ்ஜி தான் பண்ண போகிறோம். இந்த தக்காளி பஜ்ஜியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் குக்கர் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 15 போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட 5 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 3 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு 3 விசிலில் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிடலாம்.
நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்டியான தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி பஜ்ஜியை இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.